கார்த்திக் அப்படி சொன்னதும் அவனை பார்த்த சித்தார்த், இங்க பாரு கார்த்திக், நான் யார பத்தியும் கல்யாணம் பண்ணிக்கிறப்போ யோசிக்கல. அதோட நான் உன்னை முடிவு பண்ணா அதை ஸ்டாப் பண்ற அளவுக்கு யாரு இருக்கா என்று கேட்டான் சித்தார்த். அவன் அப்படி கேட்டதும் அவனை பார்த்த கார்த்திக் மனதிற்குள், அதுவும் சரிதான், இவனெல்லாம் யாராலையும் சமாளிக்க முடியாது. இவன் இவனோட தாத்தா பேச்சையே கேட்க மாட்டான். அப்புறம் எங்க அம்மா அப்பா இவனை வச்சு செய்யறது என்று மனதிற்குள் நினைத்தவன் சித்தார்த்தை பார்த்து, ஹே சித்தார்த், நீ பேசாம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஒரு பார்ட்டி கொடு. சோ நாங்களும் உங்களை எல்லாம் வந்து பாப்போம்ல என்று கேட்டான். கார்த்திக் உண்மையில் சித்தார்த் எப்படி அனன்யாவை நடத்துகிறான் என்று பார்க்க நினைத்தான். ஏனென்றால் அவனுக்கு தெரிந்து இதுவரை அவன் யாரையும் அன்பாக நடத்தியது இல்லை. எனவே மனைவியிடமாவது அந்த மென்மை வருகிறதா என்று பார்க்க நினைத்தான். அதே நேரம் அவன் அப்படி கேட்டதும் அவனை பார்த்த சித்தார்த், அனன்யாவுக்கு இப்ப பார்ட்டி பண்ண எல்லாம் டைம் இல்ல என்று சொன்னான். அதை கேட்ட கார்த்திக், அது சரி, கல்யாணமே இப்பதான் ஆகியிருக்கு, அதுக்குள்ள சித்தார்த் அந்த பொண்ணு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு ரூல்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணிட்டான், வேற லெவல் என்று நினைத்து கொண்டான். அதே நேரம் அனன்யா இங்கே சித்தார்த் வீட்டை சுற்றி பார்த்தாள். தோட்டம் அது இது என சுற்றி பார்த்துவிட்டு வரும்பொழுது மதியமாகி இருந்தது. அனன்யா என்னதான் சித்தார்த் போன்ற ஒரு பணக்காரனை திருமணம் செய்து இருந்தாலும் அவள் சொந்த காலில் நிற்க நினைத்தாள். அதோடு குணசேகரனின் கொடுமையிலிருந்து தன்னால் முடிந்த அளவுக்கு விரைவாக தப்பிக்க நினைத்தாள். அதையெல்லாம் நினைத்தவள் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி ஆபீஸ் சென்றாள். அவள் கம்பெனிக்கு வரும்பொழுது அங்கே எல்லாம் மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அதை பார்த்த அனன்யா ரிசப்ஷனிஸ்டிடம் வந்து, என்னாச்சு, இங்க ஏன் எல்லாம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு என்று கேட்டாள். அவளை பார்த்த ரிசப்ஷனிஸ்ட், இந்த மாதிரி நேரத்தில் ஒரு புது பெண் வேலைக்கு வந்திருக்கிறாளே என்று ஆச்சரியம் கொண்டாள். அவள் அனன்யாவை பார்த்து, இந்த கம்பெனி கொஞ்ச நாளா சரியா பெர்ஃபார்ம் பண்ணல, சோ நிறைய பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க என்று சொன்னாள். அதை கேட்ட அனன்யா குழம்பி போனாள். அவள் இன்றுதான் வேலைக்கு வந்திருந்தாள். ஆனால் கம்பெனி இருக்கும் நிலையில் அவளுக்கு இன்றே வேலை முடிந்துவிடும் போல இருந்தது. அதை நினைத்தவள் ரிசப்ஷனிஸ்டிடம் விடை பெற்று நேராக HR மேனேஜரிடம் சென்றாள். அவளை பார்த்த மேனேஜர் அமர சொன்னார். சார், இங்க என்ன நடக்குது? கம்பெனில இன்னைக்கு நிறைய பேரை வேலையை விட்டு தூக்கி இருக்காங்க. ஆனா நீங்க என்ன ஹயர் பண்ணிருக்கீங்க? இங்க நான் வேலை பார்க்க முடியுமா முடியாதா என்று கேட்டாள். அனன்யா அவள் தேவையில்லாமல் நேரத்தை வீண் செய்ய விரும்பவில்லை. அவளை பார்த்த HR manager, இங்க பாருங்க மிஸ் அனன்யா, எனக்கு உங்க கேள்வி புரியுது. ஆனா என்னால உங்க கேள்விக்கு இப்ப தெளிவா பதில் சொல்ல முடியாது. இந்த கம்பெனிய ரீஸ்ட்ரக்சர் பண்றாங்க, அதனால இன்னும் 2 நாளைக்கு எதுவும் சொல்ல முடியாது. சோ நீங்க இன்னும் 2 நாள் கழிச்சு வாங்க, அப்ப நான் தெளிவா உங்களுக்கு இங்க வேலை இருக்கா இல்லையான்னு சொல்றேன் என்று சொன்னார். உண்மையில் அவருக்கும் தெரியும் அனன்யா போன்ற ஒரு பெண் இந்த வேலைக்கு மிகவும் பொருத்தமானவள் என்று. வேறு யாராலும் இந்த வேலையை அனன்யா போல செய்ய முடியாது. ஆனால் என்ன செய்ய, அவராலும் இப்பொழுதைக்கு மேலிடத்திலிருந்து தகவல் வராமல் எதையும் சொல்ல முடியவில்லை. அதை கேட்ட அனன்யாவும் டென்ஷன் ஆனவள் வேறு எதுவும் சொல்லாமல் அமைதியாக அந்த இடத்தை விட்டு கிளம்பினாள். அவளுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. மீண்டும் வீட்டிற்கு வந்தவள் அடுத்து ஒரு வேலை தேட வேண்டுமே, எல்லாவற்றையும் முதலிலிருந்து தொடங்க வேண்டுமே என்ற கவலையிலிருந்தாள். அதே நேரம் தன்னுடைய அம்மா மிகவும் கவலையாக இருப்பதை பார்த்த மித்ரன், அம்மா என்னாச்சு, நீங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, உங்களை யாராவது கஷ்டப்படுத்திட்டாங்களா என்று கேட்டான். அதை கேட்ட அனன்யா மித்ரனை பார்த்து புன்னகை செய்தவள் அவனை அணைத்துக் கொண்டாள். கொஞ்ச நேரம் அவனை அணைத்தபடி இருந்தவள் பிறகு விலகி, மித்து, அம்மாவுக்கு வேலை போயிடுச்சுடா, அம்மாக்கு இப்ப என்ன பண்றதுனே தெரியல என்று சொன்னாள். அதை கேட்ட மித்ரன், அம்மா இதுக்கு ஏன் ஃபீல் பண்ணுறீங்க, அதான் நமக்கு அப்பா இருக்காருல்ல, அவர் உங்களையும் என்னையும் நல்லா பாத்துப்பாரு என்று சொன்னான் மித்ரன். அவன் அப்படி சொன்னதும் அனன்யாவிற்கு கோபம் வந்தது. இங்க பாரு மித்து, நீ இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, இது ரொம்ப தப்பு. அம்மா இத்தனை நாள் உன்னை நான் நல்லா தானே பாத்துக்கிட்டேன், அதே மாதிரி இனியும் நான் உன்னை நல்லா பாத்துப்பேன். சோ இனி நீ இப்படி பேசக்கூடாது என்று சொன்னாள். அதை கேட்ட மித்ரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவன் குழப்பத்துடன் அனன்யாவை பார்க்க அவன் நிலையை உணர்ந்த அனன்யா, இங்க பாரு மித்து, இப்போ நீ குட்டி பையன், சோ நீ வளர்ந்த பிறகு வேலைக்கெல்லாம் போவ, அப்போ நீ உன் ஒய்ஃபு உன் குழந்தைகளை எல்லாம் பாத்துக்கலாம். அதாவது ஒரு குடும்பத்துக்குள்ள ஷேர் பண்ணி செலவு பண்ணலாம். ஆனா எல்லார்கிட்டயும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. அப்படி பண்ணா நம்மள அவங்க தொந்தரவாதான் நினைப்பாங்க. சோ அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு மட்டும் போயிடக்கூடாது என்று சொன்னாள் அனன்யா. அவள் சொன்னதை கேட்ட மித்ரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவன் அவள் என்ன சொல்ல வந்தான் என்பதை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்தான். ஆனாலும் அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவன் அனன்யாவை பார்த்து, அம்மா நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல என்று சொன்னான். அப்பொழுது அந்த பக்கம் வந்த சித்தார்த் இவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தான். பிறகு அனன்யா அருகில் வந்தவன், சோ உன் பையனுக்கு ரொம்ப நல்ல விஷயம்லாம் சொல்லித்தர போல இருக்கே என்று கேட்டான் சித்தார்த். ஆமா, அப்பப்போ இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கறதும் நல்லதுதானே என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட சித்தார்த் அவளை அமைதியாக பார்க்க சித்தார்த்தை வந்து அணைத்துக் கொண்ட மித்ரன், அப்பா நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன் என்று சொன்னான். அதை கேட்ட சித்தார்த் அவனை தூக்கிக் கொண்டவன், சொல்லு மித்து, உனக்கு பசிக்குதா என்று கேட்டான். ஆ ஆமாப்பா, எனக்கு லைட்டா பசிக்குது. செண்பகம் பாட்டி எனக்கு பிடிச்ச பூரி பண்ணுறேன்னு சொன்னாங்க. நான் தான் நீங்க வந்ததுக்கு அப்புறம் சாப்பிடலான்னு வெயிட் பண்றேன் என்று சொன்னான். அதை கேட்ட சித்தார்த்தின் மனம் இலகியது. அவனால் இந்த சிறுவன் தன் மீது வைத்திருக்கும் பாசத்தை நம்பவே முடியவில்லை. அவன் இப்பொழுது கொஞ்ச நாளாகத்தான் மித்ரனுடன் இருக்கிறான். ஆனாலும் மித்ரன் அவன் மீது அதிகம் பாசம் வைத்து உள்ளான். அதையெல்லாம் நினைத்த சித்தார்த் அவனை பார்த்து, ஓகே மித்துக்குட்டி, இன்னைக்கு நீயும் நானும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம் என்று சொன்னான். சித்தார்த் மித்ரனிடம் இவ்வளவு அன்பாக நடந்து கொள்வதை பார்க்க அனன்யாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. அவளால் எப்பொழுதும் கோபமாக கத்தும் சித்தார்த்தை அப்படி அன்பாக பேசுகிறான் என்று நம்பவே முடியவில்லை. அதே நேரம் அங்கே வந்தார் செண்பகம். அவர் சித்தார்த் மித்ரனை தூக்கி வைத்து இருப்பதை பார்த்தார். அவருக்கு அந்த காட்சி மிகவும் பிடித்திருந்தது. அப்பொழுது செண்பகம் எல்லோரையும் சாப்பிட கூப்பிட்டார். 3 பேரும் டைனிங் ஏரியாவிற்கு சென்றார்கள். அனன்யா டேபிளில் அடுக்கி வைத்திருந்த உணவையெல்லாம் பார்த்து ஆச்சரியம் அடைந்தாள். அந்த உணவு எல்லாம் என்னவோ ராஜா வீட்டு விருந்து போல தயார் செய்யப்பட்டு இருந்தது. அதையெல்லாம் பார்த்த மித்ரன், வாவ் செண்பகம் பாட்டி, நீங்க கிரேட்டு, எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிருக்கீங்க என்று சொன்னவன் உணவை சாப்பிட ஆரம்பித்தான். பாட்டி, நீங்க செஞ்சது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி டேஸ்டா நீங்க தந்தா நான் டெய்லி நிறைய சாப்பிடுவேன் என்று சொன்னான். அதை கேட்ட செண்பகம், நீ நிறைய சாப்பிட்டாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லா சாப்பிடு என்று சொன்னார். அதை கேட்ட சித்தார்த், செண்பகம்மா ஏன் நீங்க நிக்கிறீங்க, வந்து உட்காருங்க, சாப்பிடலாம் என்று சொன்னான் சித்தார்த். சித்தார்த்தை பொறுத்தவரை செண்பகம் அவனுக்கு இன்னொரு அம்மாதான். அதனால் அவன் எப்பொழுதும் அவரை ஒரு வேலைக்காரர் மாதிரி நடத்த மாட்டான். அனன்யா வருவதற்கு முன்பு சித்தார்த் இந்த வீட்டில் சாப்பிடும் பொழுது எல்லாம் செண்பகமுடன் தான் சாப்பிடுவான். செண்பகத்திற்கு சித்தார்த்துடன் அமர்ந்து சாப்பிடுவது எல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இப்பொழுது மனைவி என்று அனன்யா வந்திருக்கிறாள். அவளுக்கு இதெல்லாம் பிடிக்குமோ பிடிக்காதோ என்ற அச்சம் இருந்தது. அதனால் அவர் சற்று தயங்கினார். அவர் முகத்தை வைத்தே அனன்யா அவரின் தயக்கத்தை புரிந்து கொண்டவள், செண்பகம்மா, நீங்க எங்களுக்கு நிறைய சமைச்சிட்டீங்க, வாங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம், அப்பதான் இதுல ஒரு பங்காவது காலியாகும், வாங்க என்று சொன்னாள் அனன்யா. அவரை எல்லோரும் சாப்பிட அழைப்பதை பார்த்த மித்ரன் வேகமாக சென்று அவர் பக்கம் ஒரு சேரை தள்ளினான். பாவம், அவன் வயதிற்கு அந்த சேரை தள்ளுவது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. அதை பார்த்த மற்றவர்களுக்கு சிரிப்பு வந்தது. மிகவும் கஷ்டப்பட்டு சேரை தள்ளிய மித்ரன், பாட்டி வாங்க, இந்த சேரை தள்ளுங்க, என்னால இதை தள்ளவே முடியல என்று சொன்னான். அவன் அப்படி செய்வதை பார்த்ததும் செண்பகம் அதிகம் மகிழ்ச்சியடைந்தவர் சேரை போட்டுக்கொண்டு அமர்ந்தார். மித்ரன் சாப்பிடும்போது பாட்டியிடம் பேசியபடி சாப்பிட்டான்.
அதே நேரம் மித்ரனுக்கு பதில் சொல்லியபடி செண்பகம் அனன்யாவை ஓரக்கண்ணால் பார்த்தார். அவருக்கு அவள் தான் அமர்ந்து இருப்பதால் ஏதும் சங்கடம் கொள்ளப் போகிறாளோ என்ற எண்ணம் இருந்தது. அதனால்தான் அவர் அப்படி பார்த்தார். ஆனால் அனன்யா எந்த ரியாக்ஷனும் கொடுக்கவில்லை. அவள் சாதாரணமாக சாப்பிட்டாள். அதை பார்த்த செண்பகம், பரவாயில்ல, இந்த பொண்ணும் பணத்தை பெருசா மதிக்க மாட்டா போல. சில பொண்ணுங்க எல்லாம் என்ன மாதிரி சாதாரண ஆட்கள் கூட உக்காந்து சாப்பிடறத கொஞ்சம் கூட விரும்ப மாட்டாங்க. ஆனா இந்த பொண்ணு அப்படி இல்ல, இவ ரொம்ப நல்லவளா இருக்கா என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டார். அவர் அப்படியே சித்தார்த்தை பெருமையாக பார்த்தார். அவர் பார்வையே சித்தார்த்திடம் சரியான பொண்ணதான் தேர்வு செஞ்சிருக்க என்று சொல்லாமல் சொல்வது போல இருந்தது. அதை பார்த்த சித்தார்த்திற்கும் சற்று நிம்மதியாக இருந்தது. அவன் அனன்யாவை திருமணம் செய்ததன் மூலம் பல பிரச்சனைகளிலிருந்து வெளிவந்ததாக உணர்ந்தான். இப்படியாக அனைவரும் சந்தோஷமாக சாப்பிட்டு முடித்தார்கள். மித்ரன் அனன்யாவுடன் இருந்தான். அவன் வழக்கம் போல தன்னுடைய பொம்மையை வைத்து விளையாடிக் கொண்டிருந்தான். அனன்யா தன்னுடைய வேலை இப்படி ஊசலாடுவதை நினைத்தவள் அடுத்த வேலையை தேடத் தொடங்க வேண்டும் என்று உறுதி கொண்டாள். அனன்யா ஹாலில் அமர்ந்து லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்தாள். அவளுக்கு சித்தார்த்தை நம்பி தன்னுடைய நாட்களை கழிக்க விருப்பம் இல்லை. அவள் இதற்கு முன்பு தனியாக இருந்த போதும் மித்ரனை நன்றாக பார்த்து கொண்டாள். எனவே அவளால் எப்பொழுதும் மித்ரனை நன்றாக பார்த்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை வந்தது. அவள் பாட்டிற்கு வேலை தேடிக்கொண்டே இருக்க அந்த பக்கம் வந்த சித்தார்த் இதை பார்த்துவிட்டு அனன்யா அருகில் வந்தான். ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க நீ என்று கேட்டான் சித்தார்த். அவன் குரல் கேட்டு சற்று அதிர்ந்தவள் அவனை அமைதியாக பார்த்தாள். நான் உன்னதான் கேக்குறேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்டான் சித்தார்த். அது எனக்கு ஒரு வேலை கிடைச்சிச்சு, ஆனா அது இப்போ என்னை விட்டு போயிடும் போல. அந்த கம்பெனிய ரீஸ்ட்ரக்சர் பண்றாங்களாம். சோ நிறைய பேரை வேலையை விட்டு தூக்குறாங்க. ஏற்கனவே வேலை செய்யறவனுக்கே அங்க இடம் இல்ல, இதுல புதுசா போற எனக்கு எப்படி வேலை கிடைக்கும்? ஆனாலும் இந்த மாதிரி வேலையை விட்டு சட்டு சட்டுன்னு எடுக்கிறாங்களே, இவங்க எல்லாம் அந்த எம்ப்ளாயி நிலைமைய பத்தி யோசிக்க மாட்டாங்களா? வேலை செய்யறவங்க ஒழுங்கா வேலை செய்யலன்னு கம்பெனியை விட்டு தூக்குறாங்க, ஓகே. ஆனா இவங்களும் தானே கம்பெனிய ஒழுங்கா கவனிக்காம இருக்காங்க, அதனால தானே கம்பெனி லாஸ் ஆகுது. அப்போ நான் முதலாளி இல்லப்பா இந்த கம்பெனிக்குன்னு எழுதி வச்சுட்டு போவாங்களா? ஆனா ஒன்னு சொல்றேன், அந்த கம்பெனி ஓனர் என்ன மாதிரி ஒரு டேலண்டா இருக்கிற பொண்ண எங்க தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. இப்படி நல்லா வேலை செய்யறவங்கள வேலை செய்ய விடாம பண்ண கம்பெனி நாசமாதான் போகும். ஆனாலும் அந்த ஓனருக்கு இதெல்லாம் வேணும் தான் என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட சித்தார்த் அவளை ஆச்சரியமாக பார்த்தான். அதே நேரம் அனன்யா தன்னுடைய மனதில் உள்ளதை எல்லாம் கொட்டி தீர்த்ததால் சற்று நிம்மதியாக இருந்தாள். சித்தார்த் அவளை பார்த்தவன், இவளே நம்மள இந்த மாதிரி திட்டிட்டு இருக்கா, அப்போ ஆபீஸ்ல இருக்கிற மத்த எல்லாரும் என்னை எந்த அளவுக்கு திட்டுவாங்க? எல்லாம் என் நேரம், நான் ஒழுங்கா வேலை செய்யாதவங்கள தான் தூக்க சொன்னேன், ஆனா இவ என்னன்னா என்ன புடிச்சு திட்டிட்டு இருக்கா என்று மனதிற்குள் நினைத்தவன் அவளை அமைதியாக பார்த்தான். சித்தார்த்தை இதுவரை யாரும் இப்படி திட்டியதே இல்லை. இருந்தாலும் அனன்யாவிற்கு தைரியம் ஜாஸ்திதான். இத்தனைக்கும் சித்தார்த் அவள் பேசியதற்கு சரியான பதிலடி ஏதாவது கொடுக்கலாம் என்று நினைத்தான். ஆனால் அவனால் அவளை திட்டவே முடியவில்லை. ஏனென்றால் சித்தார்த் கண்ணிற்கு அனன்யா மிகவும் கியூட்டாக தெரிந்தாள். அதில் அவன் கோபம் எந்த பக்கம் போனது என்று தெரியாமல் காணாமல் போனது. அவள் அவனை அமைதியாக பார்த்தாள். சித்தார்த் பெருமூச்சு விட்டவன் அவளுடன் சோஃபாவில் அமர்ந்து, இங்க பாரு அனன்யா, ஒரு கம்பெனி நஷ்டத்துல போயிட்டு இருக்குன்னா அதுல சில மாற்றங்கள் பண்ணுவாங்க. எப்படியெல்லாம் காசு செலவாகிறத கட் பண்ணலாம்னு பாப்பாங்க. பழைய ஓனர் இஷ்டத்துக்கு பண்ண தப்ப சரி பண்ண வேண்டிய பொறுப்பு புது ஓனருக்கு வரும். அப்போ அவர் செலவை எப்படி கம்மி பண்ணலாம்னு தான் பாப்பாரு. சோ ஒழுங்கா வேலை செய்யாதவங்களை எடுக்கிறது வேஸ்டா செலவு நடக்கிறத நிறுத்தும். சோ அது நல்ல முடிவுதான் என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா, அதுவும் சரிதான். ஆனா நான் என்ன பண்றது, நான் ரொம்ப நாளா வேலை தேடிட்டு எனக்கே இப்பதான் வேலை கிடைச்சிடுச்சு. அதுலயும் அவர் மண்ணாளி போடுறாருன்னு தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு என்று சொன்னாள் அனன்யா. அதெல்லாம் இருக்கதான் செய்யும் என்று சொன்னான் சித்தார்த். அவனை பார்த்த அனன்யா வேலை தேடிய அன்று அதோடு அந்த கம்பெனி பற்றி கேட்ட விஷயங்களை வைத்து கோல்டன் கம்பெனி முதலாளி பற்றி தவறாக நினைத்து இருந்தாள். உங்களுக்கு தெரியுமா, அந்த ஸ்டார் கம்பெனி ஓனர் அந்த கம்பெனி மாடல் கூட சேர்ந்து தப்பெல்லாம் பண்ணுவாராம். இவர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா கம்பெனி எதுக்கு உருப்பிடும்? அவர் இந்த வேலைக்கு வந்ததுக்கு பதிலா புரோக்கர் வேலைக்கு போயிருந்தா கூட உருப்பிட்டிருப்பாரு என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட சித்தார்த், என்னது புரோக்கர் வேலையா, புரியல என்றான். அட அதாங்க, அந்த வேலை தான் அந்த கம்பெனி ஓனருக்கு கரெக்டா இருக்கும் என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட சித்தார்த் அவளை முறைத்து பார்த்தான். அதை பார்த்த அனன்யா, ஆத்தி, இவர் என்ன இப்படி முறைக்கிறாரு? இவருக்கு எப்போ கோபம் வரும், எப்போ சந்தோஷம் வரும், எதுவுமே தெரியலையே, விட்டா கடிச்சிடுவாரு போல. அனன்யா எஸ்கேப் ஆகிடு என்று மனதிற்குள் நினைத்தவள் அங்கிருந்து ஓடிப்போனாள்.